அனைவருக்கும் வணக்கம். World Chitragupthar சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்ரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான பதிவில் என்ன ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளப் போகின்றோம் என்றால், முருகனுடைய சிறப்புகள் நிறைந்த ஒரு அழகான ஒரு ஆலயத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம் தான் இன்றைக்கான பதிவில் பார்க்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகன் அல்லது கார்த்திகேயன் என்பவர் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாவார். முருகன் இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாக இருந்து வருகிறார். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார்.
இந்த ஆலயத்தின் பெயர் ஸ்ரீ பழனி பால தண்டாயுதபாணி ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் அந்த மெயின் ரோட்லேயே ராஜாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க. அவர்கள் அனைவருமே இந்த ஆலயத்தில் வந்து பணிபுரிந்து இந்த ஆலயத்தினுடைய வேலைப்பாடுகள் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. இந்த பகுதியினுடைய மக்கள் அனைவருமே இந்த ஆலயத்திற்கு வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஆலயத்தினுடைய என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்ரீ பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அப்படின்னு எழுதியிருக்கும். இது அந்த பழனி முருகனுடைய ஆசீர்வாதம் பெற்று இவங்களுக்கு உத்தரவு கிடைச்சதுனால அதே பெயரில் இந்த இடத்துல இவங்க இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே அந்த கோயிலுக்கு முன்பு அந்த நுழைவாசலினுடைய வலதுபுறம் பார்த்தீங்கன்னா இடும்பருக்கான ஒரு தனி ஒரு பிரதானமாக ஒரு சின்னதாக ஒரு கோயில் வந்து வச்சுருக்காங்க. அதன் பிறகு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய ஆலயம் ஒன்று சிறுசாக வச்சுருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். இதுதான் உள்ளே நம்ம போனோம்னா ஆலயத்துடைய தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயத்தினுடைய நுழைவாயில் வலதுபுறம் இடும்பருக்கான ஒரு சிலை வந்து மிகவும் அழகாக நுணுக்கமான முறையில் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. அதுபோலவே வலதுபுறம் வந்து விநாயகருக்கான ஒரு தனி சின்னதாக ஒரு கோயில் அங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த இது கொடுக்கப்பட்டது ரொம்பவும் ஒரு சிறப்பான விஷயந்தான். அது போக ஆலயத்தினுடைய ராஜகோபுரமானது பார்த்திங்கன்னா பல வர்ணங்கள் அதில் வந்து கொடுக்கப்பட்ட மாதிரி அந்த சிலையில் வந்து அமைப்புகளும் நல்லா அழகாக அமைஞ்சிருக்கு. முன்னாடி அந்த தூண் பார்த்திங்கன்னா மிகவும் அழகாக இருக்கும். அந்த தூணுக்கு முன்பு பார்த்திங்கன்னா முருகனுடைய வாகனம் வந்து மயில் அப்படிங்கிறதுனால அந்த மயிலுக்கு ஒரு சிறியதாக ஒரு 4 தூண்கள் கீழே வந்து அமைக்கப்பட்ட மாதிரி ஒரு சிறியதாக ஒரு மண்டபம் வந்து அங்கே வந்து வச்சுருக்காங்க. அந்த மயிலுக்கு முன்புறமும் ஒரு சிறிய ஒரு வேலும் முருகனுடைய வேல் அப்படிங்கிறத ஒரு வேல் அங்கே வந்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லா பகுதிகளுமே பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார நல்ல ஒரு பல வர்ணங்கள் நிறைந்த மாதிரி அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை சொல்கிற மாதிரியும் அந்த கலை நுணுக்கங்கள் எல்லாமே அவ்வளவு அழகாக வந்து செதுக்கப்பட்டு ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
இன்னும் அந்த கீழே அந்த ஆலயத்தில் வந்து கீழே அந்த தளம் மட்டும்தான் அவங்க வந்து போடலை. மற்றபடி ஆலயத்தினுடைய உள்பகுதி எல்லாமே வந்து நல்லா நிறைவாக அழகாக வந்து அதை வந்து நிறைவு செஞ்சுருக்காங்க. முருகனுடைய ஆலயம் பார்த்திங்கன்னா பழனி தண்டாயுதபாணி அப்படிங்கிற அந்த சுவாமியினுடைய ஒரு சில அந்த கோயில்கள் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டது மிகவும் ஒரு சிறப்பிற்குரிய ஒரு விஷயந்தான்.
தூண் என்பது கட்டடக்கலையின் ஓர் அடிப்படை கூறாகும். ஆரம்பத்தில் கட்டடங்களை தாங்குவதற்கு என இது அமைக்கப்பட்டது. காலப்போக்கில் அலங்காரங்களிற்காகவே அமைக்கப்படுவது வழக்கமாகிவிட்டது. உலக நாகரிகத்தில் தூண்கள் அனைத்து கட்டடக்கலை மரபுகளிலும் இடம்பெற்று விடுகின்ற போதிலும் இந்திய தூண்களுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. தாங்கு தளமாகிய அடிப்பகுதியிலிருந்து மேற்பகுதி வரையில் வரி, கால், பதும், பந்தம், கலசம், தாடி, கும்பம், இதழ், பலகை, போதிகை, உத்திரம், கபோதம் ஆகிய உறுப்புகள் கொண்டு விளங்குகின்றது. வழிபாட்டிடம் என்பது ஆன்மீக சடங்குகள், பிரார்த்தனை போன்ற செயல்களுக்காக ஒதுக்கப்பட்ட கட்டிடமாகும். பல நூறு மொழிகளை பேசுவோர் இந்துக்களாக இருக்கிறார்கள். இதனால் இறைவனை வணங்குவதற்கான இடம், மந்த்ரா, தேவஸ்தானம், தேவாலயம் போன்ற எண்ணற்ற சொற்களால் குறிப்பிடுவது உண்டு. எனினும் இவற்றின் நோக்கம் ஒன்றேதான். இந்து சமயத்தில் ஒரு மரத்தின் கீழ் ஒரு கல்லை வைத்து அதை இறைவனாக உருவகித்து வணங்கும் போது அது ஒரு கோயிலாகி விடுகிறது. எனவே வெறும் மர நிழலில் இருந்து ஒரு நகரத்தையே உள்ளடக்கிய பெரிய கோயில்கள் வரை பல அளவுகளிலும் இந்து கோயில்கள் உள்ளன. இந்து கோயில்கள் மிக நீண்ட வரலாற்றை கொண்டவை. இந்து சமயத்தின் தாயகமான இந்தியாவில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கோயில்கள் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இடைக்காலத்தில் படையெடுப்புகளாலும் பண்பாட்டு தொடர்புகளாலும் இந்து சமயம் இந்தியாவை தாண்டியும் விரிவடைந்த போது வேறு பல நாடுகளிலும் இந்து கோயில்கள் கட்டப்பட்டன. உலகின் மிகப்பெரிய இந்து கோயில்கள் இந்தியாவுக்கு வெளியே இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் அமைக்கப்பட்டுச்சு. இன்று இந்துக்கள் உலகின் மூலை முடுக்குகளில் எல்லாம் பரவி வாழுகின்றனர். எனினும் சில அடிப்படையான அமைப்புகள் எல்லா இந்து கோயில்களிலும் உள்ளன. அவ்வாறு இவ் ஆலயத்திலும் அடிப்படையான எல்லா அமைப்புகளும் எல்லா வகையான ஒரு சிறப்பு அம்சமோட பொருந்திய இந்த ஆலயமாக அமையப்பட்டிருக்கு. இந்து சமய கோயில்கள் 4 வகையாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று தெய்வீகம், அதாவது தேவர்களை மூல விக்கிரகங்களை நிறுவி செய்தது. இரண்டாவது ஆசுரம், அசுரர்கள் ஏற்படுத்திய கோயில்கள் அது. ஆர்ஷம், இது மூன்றாவது வகை, ரிஷிகள் கோயிலுக்கான மூலவரை நிறுவுவது. கடைசி நான்காவதாக மானுசம், மன்னரும் மக்களும் நிறுவி குடமுழுக்கு செய்யப்பட்டது.
இப்போ இந்த ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகத்துக்கு பின்புறமாக அதாவது விநாயகருக்கு தனிப்பட்ட ஒரு முறையிலும், சிவபெருமானுக்கு, விஷ்ணு, அது போக அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன், ஆஞ்சநேயர், இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் தனித்தனி தனித்துவமாக வந்து அங்கே வந்து ஒரு சிலைகள் வைக்கப்பட்டு ஒரு பிரதானமாக ஒரு சின்னதாக ஒரு கோயில் வச்சுருக்காங்க.
மகாவிஷ்ணு.
இப்போ அந்த சின்ன சின்ன அந்த ஆலயத்துக்கு கூடாரத்துக்கு அந்த இதுக்கு பக்கத்துலேயே இப்போ சிவபெருமானாக இருந்தால் பக்கத்தில் திருநீற்று பச்சிலை இலைகள் செடிகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட செடிகள் அங்கே இருக்குது.
போர்டை வச்சிருந்தா தான் தெரியும். கோபுரம் போர்டு வச்சிருந்தா என்ன சாமிங்கிறது அவருக்கு ஒரு இதில் வச்சுருந்தா தெரியும். சும்மா இருந்தால் தெரியாது.
விஷ்ணு பகவானுடைய கிருஷ்ணருடைய அந்த சிலை வைத்திருக்கக்கூடிய அந்த சின்ன அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய துளசி செடிகள் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க.
லைவ் போடலாமா? லைவ் போடலாமா? நவசக்தி
சப்த கன்னிகளுடைய கான ஒரு சிறிய ஒரு அங்கே ஒரு சின்ன ஒரு ஆலயம் அங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அந்த சிலைகளுமே பார்த்தோம்னா அவ்வளவு அழகாக வந்து நேர்த்தியாக வந்து அவங்க செஞ்சு அதில் வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த திருநீற்று பச்சிலை செடிகள் பார்த்திங்கன்னா அந்த ஆலயத்தில் அதிகமாக வந்து நிறைய ஆங்காங்கே வந்து வளரப்பட்டது. பார்க்கவே மிகவும் கண்ணுக்கு அழகாக இருந்தது.
நாகர் மீனாட்சி வலசு ஐயன்.
மீனாட்சி வலசு ஐயனா,
ஆமாம்,
இதெல்லாம் பார்க்கலையே நம்ம.
ஆமாம்.
பத்தியா?
தண்ணி தண்ணி முருகர் தண்ணி.
ம் எடு. இப்போ இங்கே அந்த பிரதான ஸ்தலத்துக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய அந்த கோபுரங்கள் எல்லாமே பார்த்தோம்னா ஒரே மாதிரியே இருக்குது. அமைப்பு எல்லாம் ஒரே மாதிரியும் அதே உயரம் அதே வந்து அகலம் அப்படிங்கிற இதில் வந்து அழகாக வந்து கட்டியிருக்காங்க. அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிலைகள் மட்டும் வேறு வேறு சிலைகள் அங்கே வந்து இருக்குது, அவ்வளோதான். இப்போ அந்த ஒவ்வொரு கூடாரம் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளுக்கும் சிறப்பு அந்த அபிஷேகங்கள் செய்தால் கூட அந்த அபிஷேக நீர் வந்து கீழே வந்து வேறு எங்கேயும் போகாத மாதிரி அழகாக வந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இங்கே வந்து சிவலிங்கத்துக்கு வந்து சிறப்பு அந்த அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெற்றுட்டு தான் இருக்குது. சித்ரா பௌர்ணமி அந்த டைமும் இந்த கோயிலில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகங்களும் நல்லா வந்து அங்கே விழாவாக வந்து அவங்க வந்து சிறப்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தளம் மட்டும்தான் ஃபுல்லாகவே பார்த்தா மணல் மாதிரி இருக்குது. அந்த பின்புறம் எல்லாமே பார்த்தா நிறைய பூச்செடிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. திருநீற்று பச்சிலை செடிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. ராஜகோபுரம் அந்த கருவறை இருக்கக்கூடிய அந்த இதுவும் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மணி மண்டபமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அமைப்பாக இருக்கும். அந்த கோபுரங்களை வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே கருவறையிலேருந்து வரக்கூடிய அந்த கோமுகம் அந்த நீரும் பார்த்தீங்கன்னா கீழே போகாத அளவுக்கு நல்லா அழகாக வந்து அமைப்பு வந்து அமைக்கப்பட்டு இருக்குது.
இங்கே பாருங்கள், அந்த கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பழனியில் இருக்கக்கூடிய முருகன் வந்து ஆண்டி கோலத்தில் இருப்பதா சொல்லுவாங்களே, அந்த ஒரு சிலையும் கூட பின்னாடி வந்து வச்சுருக்காங்க. அந்த சிலையும் பார்க்க நல்லா அழகாக இருந்தது. விஷ்ணு சிலை, துர்க்கை அம்மன் சிலை, இது எல்லாமே அழகாக வச்சுருக்காங்க அங்கே.
சிவன் இருக்காரு. சிவபெருமான், சிவபெருமான், ஓம் நம சிவாய. மகாவிஷ்ணு. இதோட எடுத்தீங்கன்னா தான் தெரியும். கோபுரத்தோட எடுத்தா என்ன சாமிங்கிறது அவங்களுக்கு ஒரு இதில் வச்சுன்னா தெரியும். சும்மா அதை மட்டும் எடுத்தீங்கன்னா என்ன வீடியோவா?
லைவ் போடலாமா? லைவ் போடலாமா? நவசக்தி.
நாகர்.
இப்போ இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிறப்புகளுக்கும் மேலே இன்னும் பல சிறப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா 18 வகையான சித்தர்களுடைய சிலைகள் வந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. நான் இதற்கு முன்பு வந்து ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். நான் சித்தர்களை பற்றியும் அவங்களுடைய அந்த ஜீவ சமாதிகளை பற்றியும் ஒரு நான் பதிவு போட்டிருந்தேன். இப்போது ஒவ்வொரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு, ஒரு சிறப்பான பலன்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போது இந்த ஆலயத்தில் 18 சித்தர்களினுடைய பெயர்களும் அவருடைய சிலை அமைப்பு, அந்த சித்தர்கள் எப்படி இருப்பாங்க அமர்ந்த நிலையில் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். இது உங்களுக்கு நான் ரொம்பவும் பயனுள்ள ஒரு வகையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களுடைய இந்த சிலையை வந்து வணங்கிட்டு போகலாம்.
இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சித்தர் வந்து நீங்கள் குருவாக நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அந்த சித்தர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அபிஷேகம் செய்யலாம். ஏன்னா 18 வகையான சித்தர்கள் இங்கே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குருவாக இருப்பாங்க. நம்ம இறைவனை நம்ம அடையணும் அப்படின்னா இறைவனை நம்ம அடைவதற்கு நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர்களே இந்த சித்தர்கள் தான்.
இடைக்கால மாணிக்க சர்
அப்போ அந்த 18 சித்தர்களையும் ஒரே இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இந்த ஒரு ஆலயத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம செய்த ஒரு புண்ணியமும் கூட.
விநாயகர், தனி விநாயகர்.
அதுபோக இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை அப்படி இந்த ரெண்டு அம்மையரும் ஒரே இடத்துல பக்கம் பக்கமாக வந்து இங்கே சிலையை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்தது. வள்ளி தெய்வானை அப்படிங்கிறது தம்பதி சமேதரம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வள்ளியும் தெய்வானையும் பார்த்தீங்கன்னா முருகனோடு இல்லாமல் இந்த அம்மையாருக்கு மட்டுமே தனியாக இங்கே வந்து சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்தினுடைய இவங்க இந்த குடும்பத்தாருடைய குல தெய்வமும் இங்கே வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இவங்களுடைய இந்த குல தெய்வத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. அது போக மற்ற அந்த ஊர் மக்களும் இந்த ஆலயத்துக்கு அடிக்கடி வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7 கன்னிமார்களுடைய சிலையும் அங்கே வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. துவபாலர்களுடைய முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 பேருமே அங்கே வந்து இருக்காங்க. இப்போது அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமியினுடைய உருவ அமைப்பை நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய அந்த முருகன் எப்படி ஆண்டி குளத்தில் இருப்பாரோ அதே அந்த உருவ அமைப்பில் இங்கே முருகர் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. இங்கே நிறைய உற்சவர் சிலைகளும் வச்சுருக்காங்க. பௌர்ணமி நேரம் அப்படிங்கிற நாட்களில் பார்த்தீங்கன்னா விசேஷமான நாட்களில் உற்சவர் சிலைகளை வந்து திருவீதி உலா வந்து கொண்டு வருவாங்க. இங்கே அந்த முருகனுடைய சிலையை பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக ஒரு இதில் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போகும்போது ரொம்ப சிம்பிளாக தான் அலங்காரமும் இருந்துச்சு. ஒவ்வொரு பக்தர்களும் இங்கே ஆலயத்துக்கு வரும்போது இந்த முருகனை நினச்சி அவங்க வழிபாடு செஞ்சுட்டு போனாலும் சரி, ஏதாவது கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக எல்லாருமே வந்து நல்ல ஒரு பலனை எங்களுக்கு கொடுக்குது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அது போக இந்த கோயிலுடைய வெளி அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டுக்கு கோயில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலிருந்து ஒரு அடி கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பண்ணசாமிக்குன்னு தனியாக அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காங்க. கருப்பண்ணசுவாமிக்கு என்னென்ன பொருட்கள் அங்கே வச்சுருப்பாங்களோ அருவாள், கத்தி, சொல்லும் எல்லாமே அதுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஆலயத்தினுடைய காவல் தெய்வமாக அவங்க வந்து வணங்கிட்டு இருக்காங்க.
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உள்ள குலதெய்வமும் இருக்குது, முருகருடைய ஆலயம் தான் மெயினாக அங்கே வந்து கருவறையில் வந்து ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்காங்க.
இது கருப்பண்ணசாமி, கருப்பண்ணசுவாமி எல்லையில் இருக்கிறது.
காவல் தெய்வமாக கருப்பண்ணசுவாமி இருக்காங்க, சப்த கன்னிமார்கள் இருக்காங்க, சிவன், விஷ்ணு போன்ற பல தெய்வங்களும் அங்கே இருக்குது, இடும்பரும் இருக்காங்க. ஸோ இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் புதுமையான ஒரு புது பொலிவோடு இருக்குது பார்க்கவே. இங்கே வந்துட்டு போனதில் எங்களுக்கும் மிகவும் சந்தோஷம். இந்த பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த ஒரு காணொளி ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா 18 சித்தர்களும் கூடிய இந்த முருகன் ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் இல்லை ஒரு நல்ல ஒரு விடுமுறை நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும்போது இருக்கட்டும், இல்லை இந்த சித்ரா பௌர்ணமி ஃபங்க்ஷன் டைம் அப்படிங்கிற டைமில் கூட நீங்கள் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு வந்து சித்தர்களையும் முருகனையும், அதாவது 18 சித்தர்களுமே இங்கே அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. முருகப்பெருமான், அதாவது பழனி முருகன் ஆலயத்துக்கு செல்ல முடியாதவர்கள் கூட இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் அங்கே ஒரு அந்த அந்த அட்மாஸ்பியராக இருக்கட்டும், அந்த ஆலயத்துக்கு உள்ளே நம்ம போகும்போதே மனசில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அனைவரும் காண வேண்டிய ஒரு அற்புதமான புது பொலிவுடன் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்திற்கு அனைவரும் வாருங்கள். வருகை புரிந்து மன நிறைவோடு செல்லுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.